அருள்மொழி மணவாளனின் AM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் RJ Shobana. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் சித்தி. அத்தியாயம் 15. வீட்டிற்கு வந்த தன்னிடம் வீட்டில் உள்ளவர்கள் அன்பாக பேசுவதில் இன்ப அதிர்ச்சி அடைந்து அவர்களையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் உமா பாரதி. நேரம் கடக்க அல்லிராணி மதிய உணவு உண்ண அனைவரையும் அழைத்தார். வீட்டில் அமர்வது போல் அஞ்சலியின் அருகில் அமர்ந்து கொண்டாள் உமா. அஞ்சலியின் மறுபக்கம் அமர்ந்தான் ஜீவானந்த். ஆட்டுக்கறி கோழிக்கறி என்று கறி விருந்து பிரமாதமாக இருந்தது. அஞ்சலிக்கு பார்த்து பார்த்து ஊட்டிவிட்டுக் கொண்டிருந்த உமாவை அவளின் தங்கை ஆச்சரியமாக பார்த்தாள். உணவு வேளையில் காளிமுத்துவும் அவனது மகனும் வந்தார்கள். அவர்களுக்கும் உணவு பரிமாறினார் அல்லிராணி. உமாபாரதியின் எதிரில் அமர்ந்த இருவரும் பார்வையாலே உமாபாரதியை துயிலுரித்தனர். அவர்கள் வந்ததிலிருந்து அவர்களை கவனித்த ஜீவானந்த் அவர்களின் பார்வை தவறாக இருப்பதை உணர்ந்து கொண்டான். உணவு உண்பது போல் குனிந்து உமாபாரதியை பார்க்க அவளோ அருவருப்பாக அவர்களை பார்த்தவாறு தர்ம சங்கடமாக அமர்ந்து கொண்டிருந்தாள். பார்த்த உடனேயே ஜீவானந்த் அவர்கள் இருவரின் குணத்தையும் தெரிந்து கொண்டான். உணவு உண்டு முடித்ததும் முத்துராமனிடம், நாங்க கிளம்புறோம் என்று கூறினான். அவரோ, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாயங்காலமா கிளம்பலாமே என்று கேட்க நெற்றியை கட்டை விரலால் நீவிக்கொண்டு, இல்ல எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, வேணும்னா என்று உமாபாரதியை பார்க்க சட்டென்று அவள் தன் தந்தையிடம், அப்பா நாங்க இப்பவே கிளம்புறோம் என்று அவசரமாக கூறினாள். மகளின் நிலைமையையும் புரிந்த முத்துராமன் சரி என்று ஒத்துக்கொண்டு அல்லிராணியை பார்க்க அவள் ஒரு தாம்பலத்தில் ஜீவானந்த் உமாபாரதி இருவருக்கும் புது உடையும் சில நகையும் பூ பழம் வைத்து கொடுத்தார். அங்கு நடப்பவற்றை கண்டு உமாபாரதிக்கு ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியம். இது எப்படி சாத்தியம் என்று நினைத்து கொண்டே தந்தை மற்றும் சித்தியின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினார். அதேபோல் அஞ்சலிக்கு புது உடையும் பொம்மையும் பரிசாக கொடுத்தார் முத்துராமன். மிகவும் மகிழ்ச்சியாக அவற்றை வாங்கிக் கொண்டாள் அஞ்சலி. அதன் பிறகு அனைவரிடமும் சொல்லிவிட்டு தங்கள் வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டிற்கு வந்த பிறகு கூட உமாபாரதி தன் சித்தியும் அவரின் பிள்ளைகளும் எப்படி இப்படி மாறினார்கள் என்று யோசித்துக் கொண்டே இருந்தாள். ஜீவானந்த் இன்னும் வராததால் அஞ்சலி அவனை தேடிக்கொண்டே இருந்தாள்.
நேரம் கடக்க மரகதம் அவளை தனது அறையில் உறங்க வைத்தார். வழக்கமாக படுக்கும் இடத்தில் உமாபாரதியும் படுத்துக்கொண்டு அவனது வருகைக்காக காத்திருந்து கொண்டே எப்பொழுது உறங்கினோம் என்று தெரியாமலேயே உறங்கியும் விட்டாள். வெகு தாமதமாக வீட்டிற்கு வந்த ஜீவானந்த் உறங்கும் உமாபாரதியை அழுத்தமாக பார்த்து கொண்டு தன்னறைக்கு சென்று விட்டான். மறுநாள் விடிய வழக்கம் போல் அவரவர் வேலைகளை செய்தனர். அஞ்சலியும் இன்று பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்பதால் உமாபாரதி அவளை தயார்படுத்தி அனுப்புவதில் கவனமாக இருந்தாள். ஜீவானந்த் வேலைக்கு சென்றதும் மரகதத்திடம் அப்பாவிடம் பேச வேண்டும் என்றாள் உமா. அவரும் போனை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். தந்தைக்கு அழைத்த உமாபாரதி அனைவரது நலனையும் விசாரித்துவிட்டு பின் நேற்று சித்தி எப்படி தன்னுடன் சுமூகமாக பேசினார்கள் என்று தனக்குள் அழுத்திக் கொண்டிருந்த கேள்வியை தன் தந்தையிடம் கேட்டுவிட்டாள். அவரும் சிறிது மௌனத்திற்கு பிறகு அவளது திருமணத்தன்று வீட்டில் நடந்தவற்றை கூறிவிட்டார். அதில் தன் தந்தை தனக்காக பேசியிருக்கிறார் என்பதில் சற்று மகிழ்ந்தாலும், அப்பா அவங்க குணம் தெரிஞ்சும் நீங்க இப்படி பேசியிருக்க வேண்டாம்ப்பா, மாமா கோவத்துல ஏதாவது செஞ்சிருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா என்று தனக்குள் தோன்றிய பயத்தை தன் தந்தையிடம் தெரிவித்து விட்டாள். அவரும், நானும் யோசிச்சேம்மா, ஆனா இப்படியே இருந்தா இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு நினைச்சுதான் இப்படி பேசிட்டேன். எனக்கு எந்த சொத்தும் தேவையில்லப்பா, உங்க பாசம் மட்டுமே போதும், அவங்க கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருங்கப்பா என்று கூறினாள் உமா பாரதி. அதுக்காக நான் உன்னை அப்படியே விட்டுட முடியுமா? எல்லாருக்கும் செய்ய வேண்டியது தானே செய்யணும் என்று சொல்லிவிட்டு, நீ எதை பத்தியும் ரொம்ப யோசிச்சு உன்னை குழப்பிக்காத, அப்பா பாத்துக்கிறேன் என்றார். பின்னர், நேத்து காளிமுத்துவும் அவன் மகனும் எங்கேயோ போய் நல்லா அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. கை முறிஞ்சிருக்கு, முகம் எல்லாம் நல்லா அடி, யார்கிட்ட வம்பிழுத்தாங்களோ தெரியல. தேறி வர எப்படியும் 4-5 மாசம் ஆகும் போல. உன் சித்தியும் கொஞ்சம் பயந்து போய் தான் இருக்கா, என்னன்னு தெரியல. சரி போகட்டும், கத்திரிக்கா முத்துனா கடத்தெருவுக்கு வந்துதானே ஆகணும், பாப்போம், எப்படியும் ஒரு நாள் தெரியதானே போகுது. சரிம்மா, நீ இங்க நடக்கிறத பத்தி யோசிக்காத, அப்பா பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், நீ சந்தோஷமா இரு என்று சொல்லிவிட்டு வைத்து விட்டார். அதன் பிறகு நாட்கள் அப்படியே எந்தவித மாற்றமும் இல்லாமல் கடந்து கொண்டிருந்தது. வீட்டு வேலைகள் முழுவதையும் தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டாள் உமாபாரதி. மரகதம் இப்பொழுதெல்லாம் அதிக ஓய்வில்தான் இருக்கிறார். அதனால் அக்கம் பக்கம் உள்ள கோயில்களுக்கு அடிக்கடி சென்று வருவது, தூரத்து உறவினர்களை சென்று பார்த்து வருவது என்று அவருக்கு நேரம் கிடைத்தது.
இப்படியாக 3 மாதங்கள் கடந்துவிட்டது. அன்று வெள்ளிக்கிழமை. மரகதத்தின் தூரத்து உறவினர்கள் வீட்டில் ஞாயிறு அன்று திருமணம் இருப்பதால் அஞ்சலியை அழைத்துச் செல்லலாம் என்று நினைத்திருந்தார் மரகதம். அதன்படியே பள்ளியிலிருந்து வந்தவுடன் அவளை அழைத்து கொண்டு திருமணத்திற்கு செல்ல கிளம்பினார். ஞாயிறு இரவுதான் வருவேன் என்று உமாபாரதியிடம் சொல்லிவிட்டு பத்திரமாக இருந்து கொள்ளுங்கள் என்று கிளம்பினார். கிளம்பும் பொழுது ஜீவானந்திற்கு போனில் அழைத்து தான் ஊருக்கு கிளம்புவதாகவும், இரவு சீக்கிரம் வீட்டிற்கு வந்துவிடு, உமா தனியாக இருப்பாள் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். அவர்கள் கிளம்பியதும் வேலைகளும் முடித்து இருந்ததால் நேரம் கடப்பது மெதுவாக இருப்பது போல் உமா பாரதிக்கு தோன்றியது. காய்ந்த துணிகளை மடித்து வைத்துக் கொண்டு டிவி பார்த்து கொண்டு இருந்தாள். திடீரென்று சில்லென்று காற்று வீச தொடங்கியது. இன்று மதியம் வெயில் அதிகம் கொளுத்தியதால் மழை வரும் என்று நினைத்து மாடுகள் எல்லாம் கொட்டகைக்குள் உள்ளதா என்று பார்க்க கொல்லைப்புறம் சென்று வெளியே இருந்த மாடுகளை அவிழ்த்து கொட்டகைக்குள் கட்டி கொண்டிருந்தாள். மழை நன்றாக தூற ஆரம்பித்து விட்டது. அனைத்தையும் கட்டி முடித்துவிட்டு கன்றுக்குட்டியை அவிழ்த்து பசுவின் அருகில் கட்டும்போது கன்றுக்குட்டி துள்ளி குதித்து அவளது கையில் இருந்த கயிறை உருவிக்கொண்டு ஓடியது. வேகமாக பிடிக்க அதன் பின் ஓடினாள் உமா. அதற்குள் பின்பக்க தட்டியை தாண்டி வெளியே ஓடிவிட்டது. மழையும் சடசடவென்று வேகமாக பெய்ய கன்றுக்குட்டி துள்ளிக்கொண்டே வேகமாக அங்கும் இங்கும் ஓடியது. ஒரு வழியாக அதை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டிற்கு வந்தாள். அவள் வேலியை நெருங்கும் பொழுது வீட்டின் பின்வாசலில் ஜீவானந்த் நின்று அவளை பார்த்து கொண்டிருந்தான். அடுத்து என்ன ஆகும்? பொறுத்திருந்து பார்ப்போம்.